السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகிகளின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இஸ்லாம் ஒரு அற்புதமான மார்க்கம். அந்த அற்புதமான மார்க்கம் தந்திருக்கிற சட்டங்கள் இருக்கிறதே, பார்த்தால் அது கொடூரமாக இருக்கும். ஆனால் உண்மையில் அதுதான் குற்றங்களை குறைக்கக்கூடிய நல்ல சட்டங்கள் என்பதை இன்றைக்கு முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மாற்று மத சகோதரர்கள் கூட இன்றைக்கு விளங்கியிருக்கிறார் என்பதை நிதர்சனமாக பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் திருடிவிட்டால் கரத்தை வெட்ட சொல்கிறது. ஒருவன் ஒருவனை கொலை செய்து விட்டால் அவனை திரும்ப கொலை செய்ய சொல்கிறது. இது பார்ப்பதற்கு வேண்டுமென்றால் அது கொடூரமான ஒரு சட்டங்களாக இருக்கலாம். ஆனால் கொலை செய்யப்பட்ட அந்த குடும்பத்தின் இடத்திலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் இஸ்லாமிய சட்டமாகவே நமக்கு இஸ்லாம் சட்டத்தை தந்திருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு மனிதன் ஒருவனை கொன்னுட்டான் அப்படின்னா மற்றவங்களாம் என்ன செய்யலாம், ஆத்திரத்தில் கொன்னுட்டான்ப்பா, குடிச்சிட்டு கொன்னுட்டான்ப்பா அப்படின்னு சொல்லலாம். கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்படி என் மகனை கொன்றானோ அதுபோன்று அவனை கொல்ல வேண்டும் என்றுதான் சொல்வார்கள். உண்மையில் அப்படித்தானே. 2012 டெல்லியில நிர்பயா என்கிற ஒரு பெண்ணை 4 பேர்கள் சேர்ந்து பலாத்காரம் செய்து அந்த பெண்ணை கொன்னார்கள். அந்த கொன்ற நேரத்தில் டெல்லியெல்லாம் பேசுகிற பேச்சு என்னவென்று சொன்னால், இந்த மாதிரி குற்றம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா இஸ்லாமிய சட்டத்தை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் பேசினார்கள். என் பல இடங்களில் அப்படி பாதிக்கப்படுகிற போதெல்லாம் மக்களிடத்தில் பேட்டி கேட்கிற போது சொன்ன வார்த்தைகள், எப்படி அரபு நாடுகளில் தண்டனை இருக்கிறதோ அதுபோல தண்டனை நாம் இங்கு கொண்டு வந்தால்தான் சரிபடும் என்று மக்கள் பேசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இஸ்லாமிய சட்டம் மிகவும் குற்றம் குறைவதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அருமையான முஸ்லிம்களே, சமீபத்தில் 2-3 நாட்களாக வலைதளங்களில் பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தி, கர்நாடகாவில் தர்மசாலா என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்க ஸ்தலத்தில் பணியாற்றிய ஒரு மனிதர் திடீரென்று அட்வொகேட்டோடு வந்து காவல்துறையில் ஒரு மனு கொடுக்கிறார். என்னவென்று சொன்னால், தர்மசாலா என்கிற அது ஒரு மாற்று மதத்தார்கள் புனிதமாக வணங்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடிய சிலர்களால் கிட்டத்தட்ட 400 பெண்களை கற்பழிக்கப்பட்டு அவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கொல்லப்பட்ட அந்த பெண்களில் பள்ளிக்கூட சீருடை அணிந்த பிள்ளைகளும் இருந்தார்கள். அந்த குழந்தைகள் எல்லாம் எரித்து கொள்வதற்கு என்னிடத்தில் ஏவுவார்கள். நான் அப்படி பல பிணங்களை எரித்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு மனிதர் வந்து அவர் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுக்கிற பொழுது தன்னை முழுவதுமாக மறைத்துக் கொண்டு தன் பெயரையும் சொல்லாமல் அவர் அட்வொகேட்டோடு வந்து அவர் புகார் கொடுக்கிறார். அந்த புகாரை வாங்கிக் கொண்ட அங்குள்ள இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இவர்கள் என்னன்னு விசாரிங்க அப்படின்னு அசால்ட்டாக எந்த அவர் கொடுத்த புகாரை பதிவு செய்யாமல் அவர் இது பண்ணுகிறார். பார்த்தாங்க, இதுக்கு மேலே இங்கே வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், கோர்ட்டுக்கு சென்று அங்கும் இந்த புகாரை கொடுக்கிறார். நான் இப்படி தர்மசாலா என்கிற அந்த கோவில் நான் பல ஆண்டுகளாக பணி செய்தேன். அப்படி பணி செய்த பொழுது அங்கிருக்கக்கூடிய தர்மகர்த்தாக்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு சிலர்கள், இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர்களால் பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டு பிணமாக இடத்தில் கொடுப்பார்கள். நான் எரிக்க மாட்டேன் என்று சொல்கிற பொழுது, நீயும் இவர்களோடு சேர்ந்து உறங்க வேண்டியது இருக்கும், நீ எனவே இவர்கள் எரித்துவிடு என்று சொல்லி சொல்வார்கள். அப்படி நான் கிட்டத்தட்ட பல நூறு பேர்கள் நான் எரித்திருக்கிறேன். அதில் என்னவென்று சொன்னால், பிணத்தை திறந்து பார்க்கிற பொழுது சில பிணங்களுடைய முகங்களில் ஆசிட்களை ஊற்றி அடையாளம் தெரியாமல் சிதைத்திருக்கிறார்கள். அது ஒரு மையத்தை நான் திறந்து பார்க்கிற பொழுது என் சொந்தத்தை சார்ந்த ஒரு பெண்மணியே கொலை செய்யப்பட்டிருந்தார் என்று சொல்லி அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு சொல்கிறார், எனக்கு மனம் கனத்து போய் 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் வேறொரு மாநிலத்துக்கு சென்று விட்டேன். என் மனது உறுத்துகிறது, எப்படியாவது நான் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது உங்களிடத்தில் வந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தர்மசாலா என்கிற ஒரு கோவிலுடைய அந்த ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு சில நபர்களால் 400 பெண்களை கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் பேப்பரில் அவ்வப்பொழுது பார்ப்போம் அல்லவா, பெண்கள் காணவில்லை, பெண்கள் காணவில்லை என்று சொல்லி சொல்லுகிறார்களே, இதுவெல்லாம் இங்கு நடந்திருக்குமோ என்று சொல்லி இன்றைக்கு அரசாங்கம் இன்றைக்கு ஆராய ஆரம்பித்திருக்கிறது. காரணம், இன்றைக்கு பரவலாக வாட்ஸ்அப் தளங்களிலும் இன்டர்நெட்டுகளிலும் இந்த செய்தி பரவியதால் இன்று அரசாங்கம் அதை விசாரிப்பதற்கு முன்வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒரு சில மனிதர்களால் 400 பெண்களை கொலை செய்து கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எப்படிப்பட்ட அரக்கர்களாக இருப்பார்கள்? இவர்களுக்கு சரியான தண்டனை முதல் முதலாக கொடுத்திருந்தால் இப்படி 400 பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள், கொல்லப்பட்டிருப்பார்களா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான முறையில் இஸ்லாமிய சட்டம் எவ்வளவு தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்கல் என்று சொல்லக்கூடிய, ஒரேனா என்று சொல்லக்கூடிய இரண்டு கோத்திரத்தார்கள் கடும் நோயால் பாதிக்கப்பட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யார சொல்லலாம், நாங்கள் உங்களை கொண்டு நான் ஈமான் கொண்டு விட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்ற பிறகு தங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நோயை எடுத்து சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சதக்காக வந்திருக்கக்கூடிய ஒட்டக பண்ணையில் சென்று அந்த ஒட்டகத்தின் மூத்திரத்தை பாலையும் குடியுங்கள், உங்களுக்கு நோய் சரியாகிவிடும் என்று சொல்ல, இந்த மக்கள் அந்த ஊருடைய சீதோஷ நிலை நமக்கு ஒத்து வராது என்பதால் உடனே சென்று நாங்கள் அதை கொடுத்துவிட்டு ஊரை விட்டு சென்று விடுகிறோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, ஸல்லல்லாஹு சரி என்று சொல்லி அந்த தர்மமாக வந்த ஜக்காத்துடைய ஒட்டகத்துடைய பண்ணைக்கு செல்கிறார்கள். அதனுடைய மூத்திரத்தையும் பாலையும் எடுத்து குடித்தார்கள். நோய் சரியாகிவிட்டது. சரியான நினைச்சாங்க அப்படின்னா அங்கு இருக்கக்கூடிய காவலாளியை கொன்றுவிட்டு அவர்கள் ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டு தப்பித்து விட்டார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவல் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, அந்த வந்திருக்கக்கூடிய ஒட்டகத்தை திருடிச் சென்ற காவலாளை கொன்றுவிட்டு சென்ற அந்த உரைனா கோத்திரத்தார் எங்கிருந்தால் பிடித்து வாருங்கள் என்று சொல்ல, சஹாபாக்கள் ஆங்காங்கே பறந்து அவர்கள் பிடித்துக் கொண்டு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கொலை செய்து கண்களை நோண்டி அவர்களை கொன்று விடுங்கள் என்று சொன்னார்கள். காரணம் என்று சொன்னால் மூன்று காரணம். ஒன்று, இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அவர்கள் மீண்டும் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். இரண்டாவது, ஒட்டகங்களை திருடி சென்று விட்டார்கள். மூன்றாவது, அவர் அந்த ஒட்டகத்தை பாதுகாக்கக்கூடிய காவலாளை கொன்றுவிட்டார்கள் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களை கொலை செய்து கண்ணை நோண்டி அவர்களை கொன்று விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அதுபோன்று நிறைவேற்றப்பட்டது என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு ஹதீஸிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு செய்தி வருகிறது என்று சொன்னால், ஒரு பெண் இரண்டு கற்களால் தலையை நசுக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அவர்கள் விசாரிக்க சொல்கிறார்கள். அப்படி விசாரிக்கப்பட்ட பொழுது ஒரு யூதன் தான் இப்படி ஒரு கேவலமான ஒரு செயலை செய்திருக்கிறான், பெண்ணை கல்லால் அடித்துக் கொண்டிருக்கிறான் என்று தெரிந்தவுடன் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த கொலையாளியை பிடித்துக் கொண்டு வர சொல்ல, அவன் கொண்டு வரப்பட்ட பிறகு இரண்டு மலைக்கு இடையில் வைத்து தலை நசுக்கப்பட்டு அவன் கொல்லப்பட்டான் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான முஃமின்களே, எதற்கு சொன்னோம் என்று சொன்னால், இஸ்லாமிய சட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் கொடூரமாக அது கஷ்டமானதாக இருக்கும். ஆனால் அப்படி செய்கிற பொழுதுதான் இன்னொருவன் குற்றம் செய்யாமல் இருப்பான். நேற்றைக்கு கூட வாட்ஸ்அப் தளங்களிலே ஒரு மனிதனை அடிக்கிறார்கள். அவன் அடித்து மயக்கி கீழே விழுகிறான். பாறாங்கல்லை தூக்கி அவன் நெஞ்சில் போடுகிறான், இன்னொரு தலையில் போடுகிறான். அது பப்ளிக்கில் எல்லா மக்களும் வரக்கூடிய இடத்தில் செய்கிறான் என்று சொன்னால் என்ன காரணம் அப்படின்னா, இவன் கொலை செஞ்சிட்டானா உள்ள போயிட்டு ஒரு 3 மாசத்துல 6 மாசத்துல அவன் பெரிய ரவுடியாக வருகிறான். அவனை பார்த்தால் ஊரெல்லாம் பயப்படக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. ஆனால் இவனை அவன் எப்படி கல்லை போட்டு கொலை செய்தானோ அதுபோன்று அவனை எல்லா மக்களுக்கும் முன்னால் அவன் தலையில் கல்லை போட்டு உடைத்தோம் என்று சொன்னால் மற்றவர்கள் அந்த குற்றம் செய்வதற்கு பயப்படுவார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், குற்றவாளி, சாதாரண குற்றவாளி மிகப்பெரிய ரவுடியாக, உலக தாதாவாக இன்றைக்கு சுற்றி வருகிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? நம் சட்டம் சரியில்லை என்பதைத்தான் நமக்கு தெரிவிக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு கர்நாடகாவில மிக கொடூரமான, கேவலமான, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்திய மக்கள் எல்லாம் அச்சப்படுகிற அளவிற்கு, இந்த நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பெண் பிள்ளையை பெற்றுவிட்டு நாம் அச்சப்படுகிற அளவிற்கு இன்றைக்கு நாடு மோசமாக போய் கொண்டிருக்கிறது. அரசியல் சட்டங்கள், பெரும் பெரும் புள்ளிகள் எல்லாம் தப்பித்துக் கொள்கிறார்கள், சின்ன சின்னவர்கள் அவர்கள் மாட்டிக் கொள்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது இந்திய அரசாங்கம் இந்த விஷயத்தில் யாராக இருந்தாலும் தயவுதாட்சணை இல்லாமல் சரியான முறையில் சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் இன்றைக்கு கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற குற்றங்கள் நிகழாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் ஆசைப்படக்கூடிய இஸ்லாமிய சட்டம்தான் சரியான சட்டம் என்பதை எல்லா மக்களுடைய வாயில் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சத்தியத்தை சத்தியம் என்று புரியக்கூடிய நல்ல ஆற்றலை அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.